அனைவருக்கும் வணக்கம். நான் எனது பெயர் செல்வச்சந்திரன் ஸ்ரீமன். நான் அல்லையம்பதியை பிறப்பிடமாக கொண்டேன். நான் வந்து பருத்தித்துறையைச் சேர்ந்த ஹாட்லிக் கல்லூரியில் கல்வி கற்றேன். பொறியியல் தொழில்நுட்ப பீடத்தில் கல்வி கற்று வந்தேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பொறியியல் தொழில்நுட்ப பீடத்தில் மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் அகில இலங்கையில் பத்தாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டேன். எனது த்ரீ ஏ சித்தியையும் பெற்றுக்கொண்டது எனக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமாக உள்ளது. மேலும் நான் வந்து நன்றி கூற விரும்பும் எனது பாடசாலை அதிபர் மற்றும் உப அதிபர்கள், பிரதி அதிபர்கள், ஆசிரியர்கள், என் சக மாணவர்கள், எனது உறவினர்கள் மற்ற எங்களோட அல்லையம்பதி மக்கள் மற்றும் எனது முதற்கண் எனது பெற்றோர்கள் மற்றும் இறைவனுக்கு முதலாவதாக இறைவனுக்கு தான் நன்றி கூற கூறியிருக்க வேண்டும். மற்றும் எனது கல்வி நிலையங்கள், அதாவது டியூஷன்ஸ் சேர்மாருக்கு வந்து இதண்ட மற்ற அந்த டூ இயர்ஸ் வந்து நான் படிக்க எனக்கு உதவி செய்த ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து வந்து எனது அப்பாவும் ஒரு ஆசிரியர் தான். அவரும் காலி கல்லூரியில் தான் கற்பிக்கின்றார். அவருக்கும் வந்து எனக்கு இந்த பாட ரீதியான உதவிகளை செய்து தந்ததுக்கு அப்பா எனக்கு கற்பித்ததுக்கும் நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். மற்றும் எனது பெற்றோர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, மற்ற வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஸ்கூலில் வந்து இப்போ எனக்கு ரெண்டு வருஷம் படிக்க வந்து நல்ல ஹெல்ப்பாக இருந்தது. எல்லா பாட என்ன டவுட்ஸ் என்றாலும் நான் போய் எல்லா சேர்மாரும் கேட்கலாம். இப்போ எங்களோட பிரிவண்டு இல்லாமல் நான் இப்போ வேறு சேர்மார் இப்போ ஃபிசிக்ஸ் சேர்மார் சார்கிட்ட போய் கேட்டாலும் ஹெல்ப்புகள் செய்வினோம். அந்த பாரபட்சங்கள் இல்லாமல் பள்ளிக்கூடத்தில் உதவினவை. மற்றது வந்து பார்த்தீங்களா எங்களோட முதல் வந்து அதிபருக்கு தான் நன்றி சொல்லணும். அதிபருக்கு என்னென்னு சொன்னால் எங்களுக்கு எப்பவும் நல்ல ஹெல்ப், அந்த டெக்னாலஜி ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லிக்க நல்ல ஹெல்ப்பாக தான் இருந்தார். என்ன வந்து எங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்த விழாலம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டிஸ்ட்ரிக்டில் வந்து முதலாம் இடம் எப்பவும் வந்து கிடச்சிருக்குது. ஆனால் வந்து அவை எடுத்த ரிசல்ட்ஸ் வந்து டூ ஏ பியாக தான் இருந்திருக்கு. அப்போ எங்களோட எல்லாருக்கும் வந்து அப்போ ஒரு த்ரீ ஏ இல்லைன்ற ஒரு பிரச்சனையாக இருந்தால் அப்போ எங்களோட பிரின்சிபலுக்கும் ஒரு விருப்பம் த்ரீ ஏ எடுக்கணுமெண்டா. அப்போ அதில் ஒவ்வொரு வருஷம் அவர் கொஞ்சம் நம்பிக்கையோடு இருந்தவர். அப்போ அது இந்த முறை வந்து எங்களோட ஸ்கூல்லையும் கொஞ்சம் பேரை நம்பி இருந்தவர் சார். அப்போ அந்த முறையில் நான் த்ரீ ஏ முதல் முறையாக எடுத்து டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட் எடுத்ததில் என் மன நிறைந்த ஒரு சந்தோஷத்தோடு இருக்கின்றேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பாடசாலை ரீதியில் எல்லாருமே வந்து நல்ல ஹெல்ப்பாக தான் இருந்தவர். மற்ற வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஊர் வந்து அல்லையம்பதி அல்லையம்பதி எங்களோட ஊர் வந்து எனக்கு சரியான எங்களோட ஊரில் இருக்கிறாலும் கொஞ்சம் எங்களுக்கு இவ்வளோ வந்து செய்யக்கூடியதாக இருக்குது. படிப்புன்றதில் கொஞ்சம் முக்கியத்துவம், எங்களோட படிப்பு விஷயங்களில் முக்கியத்துவமானது. பழக்க வழக்கங்களையும் பண்புகள் நிறைந்ததாக இருக்கிறால ஊர்ற்ற உறவினர்கள் ஒற்றுமை மற்ற சமூக ஒற்றுமை கொண்டதால் எனக்கு இந்த படிப்பில் கொஞ்சம் உதவியாக இருக்குது.
மற்ற இந்த எதிர்காலம் என்று வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஜெயவர்த்தனபுர யூனிவர்சிட்டி போகிறதான் என்ற எதிர்காலமாக இவ்வளோ காலம் இருந்தது. அதான் என்ற முக்கிய ஒரு விருப்பமாக நோக்க இலட்சியமாக இருந்தது. அது வந்து இன்றைக்கு கிடைச்சிட்டு எனக்கு அந்த யூனிவர்சிட்டி போகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதால் எனக்கு பெருமையான சந்தோஷத்தோடும் இருக்கின்றேன். அதுக்கு அடுத்த வந்து பார்த்திங்கன்னா நான் பொறியியல் தொழில்நுட்பம் சார்ந்த கோர்ஸுகளை செலக்ட் பண்ணுறதுல கொஞ்சம் விருப்பத்தோடு இருக்கின்றேன். மற்றது வந்து நான் எங்களோட பாடசாலைக்கும் ஊர் மக்களுக்கும் முதலும் ஒரு விடயத்தில் வந்து அந்த ஒரு இரண்டு வருடங்களுக்கு மு முன்னதாக ஹைப்ரிட் சைக்கிள் என்ற ஒன்றை வந்து கண்டுபிடிச்சு பெருமை சேர்த்தேன் என்று நம்புகின்றேன். அதிலேயும் எனக்கு ஒரு மன நிறைந்த ஒரு மனநிறைவாக இருக்கின்றது. மேலும் மேலும் இதே போன்ற முயற்சிகளை எடுத்து எங்களது பாடசாலைக்கும் எனது ஊருக்கும் பெருமை சேர்க்க என்ற உறவினர்கள் பெற்றோர்களுக்கும் பெருமை சேர்ப்பேன் என நம்புகின்றேன். இனிமேல் வந்து எங்களுக்கு கீழே வந்து ஜூனியர்ஸ் வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புகின்றேன் என்றால், இப்போ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச துறையை ஓஎல் முடிஞ்சதன் பிற்பாடு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச துறையை செலக்ட் பண்ணி படியுங்கோ. இப்போ உங்களுக்கு உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப படிக்கிறது தான் வந்து உங்களுக்கு எதிர்காலத்துக்கு வந்து உங்களோட இலட்சியத்தை இலகுவில் அடையக்கூடியதாக இருக்கும். மற்றது வந்து பார்த்திங்கன்னா அது பாடங்களை நல்ல இன்ட்ரெஸ்ட் வச்சு படிக்கணும். சிம்பிளாக படித்து இதண்டணும், கஷ்டப்பட்டு இதண்டக்கூடாது. நீங்கள் இப்போ விளங்காத பாடங்களை ஃப்ரெண்ட்ஸ் டீச்சர்ஸ்கிட்ட போய் கேட்டு இதண்டலாம். கூடுதலாக வந்து அந்த குரூப் ஸ்டடின்னு சொல்லிக்க அதுகளும் கொஞ்சம் குரூப் ஸ்டடின்னு செய்யக்க நல்ல. அதுவும் வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டவங்களுக்கு தெரியாத விஷயங்களையும் தெரிஞ்சு கொள்ளலாம். மற்ற எதிர்காலம்னு சொல்லிக்க நீங்கள் இதான் வந்து முக்கியமான விஷயம். அந்த ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு கொஞ்சம் படித்து கொள்வது வந்து நல்ல. மற்றது இப்போ வந்து இந்த ஃபோனை வந்து நாங்கள் பாவிக்க வந்து எங்களுக்கு யூடியூப்ஸ்லேயும் தேவையான என்ஐன்ற பிராஞ்சின்ற கணக்கு வீடியோஸும் இருக்குது. அதிலையும் நீங்கள் கணக்கை கற்றுக்கொள்ளதாக இருக்கலாம். அந்த அரசாங்கம் வழங்குற அதுகளை கொஞ்சம் பயன்படுத்தி கொள்ளலாம்.